ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இது நோன்பு திறக்கிறவங்களுக்கு பள்ளிவாசலுக்கு இப்போ வடை கொடுக்கறதுக்காக ஒரு 4 கிலோ வடை ஊற வச்சுருக்கேன். 4 கிலோ வடை. அடுத்தது ஒரு 3.5 கிலோ வெங்காயம் பொடிசாக நல்லா இது பண்ணி அடித்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ பச்சை மிளகா, இதுலேயே 1/4 கிலோ பச்சை மிளகா போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்தது பூண்டு 1/4 கிலோ ஒன்று பாதியமாக அடித்து வச்சுருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம். கொத்தமல்லி பெரிய கட்டில் ஒன்று, கொத்தமல்லி பெரிய கட்டில் ஒன்று. சரிங்களா? இப்போது இந்த கடலப்பருப்பை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வெங்காயம் ஒரு 3.5 கிலோ வெங்காயம். பருப்பெல்லாம் அரைச்சிக்கிட்டேன். 4 கிலோ பருப்பு அரைச்சாச்சு. பச்சை மிளகா, பூண்டு 1/4 கிலோ, பச்சை மிளகா 1/4 கிலோ எல்லாத்தையும் இதிலே போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லி. இப்போ சோம்பு போட்டுக்கலாம். நம்ம தேவைக்கு எவ்வளோ சோம்போ அவ்வளோ சோம்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு. அப்புறம் வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் கலரெல்லாம் இதெல்லாம் பள்ளி வாசலுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு கொடுத்து விட்றதுக்காக வடையை சுட்டு. இங்கே பாருங்கள், 3 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எல்லாம் பிசைஞ்சிட்டேன். நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வடை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தட்டி தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு, இங்கே பாருங்கள். ரொம்ப எண்ணெய் ரொம்ப கொதிக்க கொதிக்க விட்டுக்கணும், வடை தீஞ்சு போயிடும். இப்போ உள்ளே இருக்கிறது வேகாமல் போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. பள்ளிவாசலுக்கு போகுது. ரெண்டு பையிலையும் ஒரு 250 வடைக்கு போகுது. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.